சுயமரியாதை என்பதை பெரியார் தான் பேசத் தொடங்கினார். ஒரு சுயமரியாதை மூன்று தான் சொன்னார் சுயமரியாதைக்கு. சுயமரியாதை இயக்கத்தின் கொள்கைகளாகவும் பின்னால் வடித்தார் அதை. ஒன்று, அவனும் மனிதன் நானும் மனிதன், அவனுக்குள்ள உரிமை எனக்கு ஏன் இல்லை என்பது சுயமரியாதை. நீயும் மானிட பிறவிதான், நானும் மானிட பிறவிதான், ஆணான உனக்குள்ள உரிமை பெண்ணான எனக்கேன் இல்லை என்பது சுயமரியாதை. நீ மூலதனத்தை தான் போட்டாய், என் உழைப்பில்லாத எதுவும் உருவாகி இருக்காதே, அதில் உள்ள உனக்கு மட்டும் என்ன லாபத்தில் பங்கு எனக்கேன் இல்லை என்று கேட்பது சுயமரியாதை. அதனாலதான் மூன்றை சொன்னார். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஜாதி பேதம் கூடாது, ஆண் பெண் என்கிற பேலின பாலின பேதம் கூடாது, முதலாளி தொழிலாளி என்கிற பொருளியல் பேதம் கூடாது. இதுதான் சுயமரியாதை இயக்கத்தின் கொள்கைகள் என்று வடித்து மூன்றே வரிகளில் சொன்னார் அவர். இந்த கொள்கைகளுக்காகத்தான் தன்னுடைய நான் எனக்குள்ள உரிமை என்று பேசுவது. இப்ப எல்லோருடைய உரிமைக்காகவும், பார்ப்பனருக்கு மட்டுமில்லை என்று பேசிக்கொண்டிருந்தது கூட பேசிக்கொண்டிருந்தோம். பார்ப்பனர் கணவனை இழந்த பார்ப்பன பெண் மொட்டையடித்து மூலையில் உட்கார வைத்துப்பட்டால் காவி உடை கொடுக்கப்பட்டது. அவள் உரிமையும் சுயமரியாதை இயக்கம் பேசியது. ஏன் கணவனை இழந்தால் உடனே அப்படித்தான் செய்ய முடியுமா, அப்படித்தான் செய்ய வேண்டுமா என்ற கேள்வி அவர்களுக்கும் தான் பயன்பட்டது.